குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வங்கதேசத்தில் சுதந்திர போராட்ட தியாகிகளின் வாரிசுகளுக்கான இட ஒதுக்கீட்டை எதிர்த்து நடந்த போராட்டத்தில் வன்முறை வெடித்தது. இதில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்தனர். வன்முறை உச்சத்தை தொட்டதால் ஆகஸ்ட் 5ல் அவாமி லீக் கட்சி தலைவரும் பிரதமருமான sheikhhasina பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அங்கிருந்து இந்தியாவுக்கு தப்பி வந்தார். மேற்கத்திய நாடுகளில் அனுமதி கிடைக்காததால் இந்தியாவிலேயே தொடர்ந்து தங்கியிருக்கிறார். வங்கதேசத்தில் முகமது யூனுஸ் தலைமையில் இடைக்கால அரசு அமைக்கப்பட்டது. ஹசீனா ஆட்சியில் நடந்த குற்றங்கள் தொடர்பாக அந்நாட்டு கோர்ட்டில் விசாரணை தொடங்கியுள்ளது. குறிப்பாக மாணவர்கள் போராட்டத்தில் நடந்த வன்முறை கொலை குற்றங்கள் தொடர்பாக sheikhhasina உட்பட 9 பேர் மீது வழக்கு பதியப்பட்டது. இந்த வழக்கின் விசாரணைக்காக இந்தியாவில் தங்கியுள்ள ஷேக் ஹசீனாவை நாடு கடத்தி அழைத்து வருவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அந்நாட்டின் சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயத்தின் புதிய தலைமை வக்கீல் முகமது தஜுல் இஸ்லாம் தெரிவித்தார். மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் தொடர்பாக பதியப்பட்ட வழக்குகளில் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக கைது வாரண்ட் பிறப்பிக்க சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயத்தில் மனு தாக்கல் செய்யப்படும். புதிய வழக்குகளை விசாரிப்பதற்கான சட்டத்தில் திருத்தம் செய்வது குறித்து அரசாங்கத்துடன் ஆலோசித்து முடிவு எடுக்கப்படும். குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கு எதிரான தகவல்கள், ஆவணங்கள் மற்றும் ஆதாரங்கள் நாடு முழுவதிலும் இருந்து சேகரிக்கப்பட்டு தீர்ப்பாயத்தில் சமர்ப்பிக்கப்படும் என வக்கீல் தஜுல் கூறினார்.